யோசிச்சா என்ன மாதிரியான சாதனைகள் நடக்கும் அப்படின்றத சொல்லி தர போற பகுதி தான் இது. வாங்க பார்க்கலாம். இது மாத்தி யோசி.
பல கோடிகள் இருந்தாதான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சில கோடிகள் இருந்தாலே நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். சின்னதா வீட்டுல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எப்படி நம்ம வந்து பெரிய பிஸ்னஸா பண்ணியிருக்கோம் அப்படின்றத இந்த வாரம் ஃபுல்லாவே நீங்க பார்த்துருக்கீங்க. ஸோ நான் ஃபாயிசா, ஃபவுண்டர் ஆஃப் Kayal Samayal Masala. இப்போ என்னுடைய பிஸ்னஸ்ல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துருக்கேன், ஃபெயிலியர் பார்த்துருக்கேன், எல்லாத்தையுமே கடந்து தான் வந்திருக்கேன். அந்த மாதிரி அந்த கடந்து வந்த பாதையில நிறைய பேருக்கு நான் thank பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய ஃபேமிலி சப்போர்ட் ஃபர்ஸ்ட்ல அவங்க வந்து யாருமே வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்க தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா நம்ம ஃபேமிலிலயும் அப்படிதான் ஒருத்தவங்க வேண்டான்னு சொல்றவங்க இருப்பாங்க. அதுல இருந்து நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் மட்டும் எடுத்துப்போம். எடுத்துட்டு நமக்கு கொஞ்சம் பிரேக் கொடுங்க. பிரேக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படிதான் என்னுடைய ஃபேமிலியும். ஸோ முழுக்க முழுக்க ஃபுல்லா சப்போர்ட் எனக்கு. என் ஹஸ்பண்ட் சரி, என்னோட ஃபேமிலியில உள்ள எல்லாருமே எனக்கு இப்போ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சின்னதா ஆரம்பிச்ச விஷயம் அப்படியே விட்டுடக்கூடாதுன்ட்டு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு யூனிட் போடுற அளவுக்கு வளர்ந்துருக்கேன் அப்படின்னா எங்க ஃபேமிலி சப்போர்ட் தான். அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்படுறேன். அப்புறம் இதை ஒரு பிஸ்னஸா பண்ணணும் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு வந்து எனக்கு கைட் பண்ணது எல்லாமே பி குரூப்ல உள்ளவங்க, கிருத்திகா தரன், மீரா, மீனா மேம், அப்புறம் பாத்தீங்கன்னா டிம்பிள் லுலு, அஜய், இந்த மாதிரி நிறைய பேரை நான் சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடத்துல நான் thanks பண்ணிக்கிறேன். நான் இப்ப திருப்பத்தூர்ல இருக்கிறேன். அங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய காலேஜஸ்க்கு, அப்புறம் வந்து சிங்கிள் மதர்ஸ் அவங்களுக்கு, அப்புறம் இந்த கிராமப்புறத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து நான் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். யாருக்குமே வந்து மோட்டிவேஷன்றது தன்னால வராது. இன்னொருத்தவங்க ஊக்கம் கொடுக்கும் போதுதான் வந்து அவங்க அடுத்த நிலைமையை நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், ஒரு உந்துதல் வரும். அதனால அவங்களுக்கெல்லாம் கூட நான் போய் ரெகுலரா ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆர்சிட்டி இந்த கவர்மெண்ட்ல கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் அதெல்லாம் எல்லாம் வந்து அவங்களுக்காக ஒரு நாள் ட்ரைனிங், ஹெல்த்தி பேக்கிங் எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் சொல்லி கொடுப்பேன். மசாலா பிஸ்னஸ் எப்படி நீங்க வீட்லயே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே எனக்கு திருப்பத்தூர்ல உள்ளவங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். நம்ம வந்து ஏத்தி விட்ட ஏணியை நம்ம மறந்துடக்கூடாது. ஒரு பக்கம் ஏறிட்டோமே அப்படின்ட்டு அங்கேயே நின்றுட்டு கீழே இறங்கி திரும்ப கீழே இறங்கி தான் வரப்போறோம். அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நம்ம மக்கள் எல்லாருமே கூட இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு மிகப்பெரிய உந்துதலா தான் இருக்கு. எனக்கே வந்து இன்னொருத்தவங்க மோட்டிவேஷன் கொடுக்க கொடுக்க தான் நான் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து நின்றுகிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இது வந்து ஒரு மத்தவங்க பேசுறாங்க அப்படின்ற மாதிரி இல்லாம நீங்க அந்த பேச்சுல இருந்து ஒரு சில விஷயங்கள் எடுத்துங்க. ஸோ ரெகுலரா மீட்டிங் அட்டன் பண்ணுங்க. எங்கேயாவது உங்களுக்கு ரிலேட்டடா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா பல கோடிகள் இன்வெஸ்ட் பண்ணாதான் நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுவோன்றது கிடையாது. நான் ஸ்டார்ட் பண்ணது சின்ன ஒரு விஷயத்துலதான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த மாதிரி நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அது வந்து இவ்வளவு லட்சங்கள் இருந்தாதான் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரே குடியில இல்லாம நீங்க அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அதுக்கான முயற்சி எடுங்க. மென்டாஸ் வச்சிங்க உங்களுக்குன்ட்டு. ஸோ நல்ல கைடன்ஸ் எடுத்துட்டு அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிச்சயமா வெற்றிகள் கிடைக்கும். சிங்கப்பெண்ணே அவார்ட் வந்து 23ல நான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி அப்புறம் யூடியூப் சேனல்ல வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் 1 லட்சம் வந்த உடனே சில்வர் பிளே பட்டன் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து நான் யூடியூப் வந்து எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு நான் அமைதியா உட்கார்ந்துருந்தேன்னா இவ்வளவு பெரிய மசாலா பிஸ்னஸ் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா அந்த கொரோனா டைம்ல வந்து யூடியூபை விட்டு நான் வெளியில போனா அந்த டைம்ல நிறைய பேர் உள்ள வந்தாங்க. இதோட நம்ம ஜீரோ தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் என் ஹஸ்பண்ட் ஃபுல் சப்போர்ட்டு. அந்த டைம்ல தான் வந்து நம்ம மசாலா பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸு அந்த சக்சஸ் எல்லாமே கடந்து வந்து இன்னைக்கு நம்மளும் இருக்கிறோம். நல்ல ஒரு 4 பேர் பார்க்குற அளவுக்கு, நல்ல 4 பேர் பேசுற அளவுக்கு இருக்கிற அப்படின்னா அதுக்கெல்லாம் ஃபேமிலி சப்போர்ட் இருந்தாதான் முடியும். ஸோ வெற்றின்றது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு. அதெல்லாம் நம்ம கடந்து வந்தாதான் அந்த பாதையை நம்மளால எட்ட முடியும். வெற்றிக்கு தான் எல்லை உண்டு, முயற்சிக்கு எல்லையே இல்லை. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்களை தேடி வந்துட்டு இருக்கும். இவ்வளவு நேரம் இந்த மாத்தி யோசி ப்ரோக்ராம்ல உங்களோட பேசினதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த ஒரு வாரமா ஜெயா டிவி மூலமா மாத்தி யோசி நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திச்சதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வாய்ப்பு கொடுத்த ஜெயா டிவிக்கு எனது மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன்.
மாத்தி யோசி செக்மெண்ட் உங்க எல்லாருக்கும் ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்திருக்கும்னு நம்புறோம். அடுத்து ஒரு சூப்பரான செக்மெண்ட் பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக். இது காலை மலர்.